அனைவருக்கும் வணக்கம். ஆடி 18 நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ஆடி 18 நாள் நைட்டே வாசலெல்லாம் வலித்து நல்லா ஃபுல்லாக கோலம் போட்டாச்சுங்க. வாசல் நல்லா பெருசாக இருக்கிறதுங்காட்டி நல்லா அங்கங்கே அங்கங்கே ஒரு கோலம் போட்டாச்சு. ஸ்டார் கோலம் ஒன்று, அழகான ரங்கோலி கோலம், அந்த மாதிரியெல்லாம் போட்டாச்சு. நோம்பி வந்தாலே நம்ம வீட்டில் என்னங்க, வடை பாயாசம். முருங்கைக்கீரை பருப்பு வடை சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுச்சுங்க. பருப்பு நல்லா 4-5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு, இது கூட இஞ்சி, வரமிளகா, பச்சை மிளகா, ஜீரகம் எல்லாம் போட்டு ஆட்டி, அது கூட பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக நறுக்குனது, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, முருங்கைக்கீரை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துட்டு அதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு, அம்மா நல்லா எண்ணெய் காஞ்சோடனையும் சிறு சிறு உருண்டை மாதிரி பண்ணி தட்டி தட்டி போட்டாங்க. சூப்பராக கிறிஸ்பியாக இருந்ததுங்க முருங்கைக்கீரை வடை. நம்ம வந்து கூட வந்து பூண்டு உள்ளே தட்டி போட்டு பண்ணாலும் அந்த பொரியும் பொழுது நல்லாயிருக்கும். வாய்க்கு சாப்பிட வரும்பொழுது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ முருங்கைக்கீரை எவ்வளோ போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக வரும். ஸோ நீங்கள் முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெரிய வெங்காயம் அதெல்லாம் நல்லா பொடி பொடியாக நறுக்கி இந்த பருப்பு கூட இது பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக வருங்க. இந்த கீரை வடைக்கு ஆப்டான சைடிஷ்ஷு ஜவ்வரிசி பாயாசம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.